Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு சந்தோஷமான செய்தியை சொல்லத்தான் வந்தேன். அதற்கு முன்பு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்ற ஆசை உனக்கு அதிகமாகவே இருக்கிறது, சரிதானே? அதனால் நீ எப்போது ஜெயிப்பாய் தெரியுமா? வாழ்க்கையில் நீ செய்யும் விஷயத்தில் ஜெயித்தால் வாழ்க்கையில் ஜெயித்து விட்டாய் என்ற அர்த்தமா? கிடையாது. நீ ஒரு விஷயத்தில் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய், அதனால் உனக்கு ஒரு நல்ல பலன் கிடைத்து விட்டது, அதனால் நீ வெற்றி அடைந்து விட்டாய் என்று அர்த்தமா? அதுவும் கிடையாது. நீ எப்பொழுது தெரியுமா வெற்றியாளனாக ஆகிறாய்? ஒருவனாவது உன்னை சுற்றி இருப்பவன் உன்னை பற்றி தேவையில்லாமல், உன் வாழ்க்கையை பற்றியோ உன்னை பற்றியோ தேவையே இல்லாமல் சில விஷயங்களை பேசுவான். அது உன் காதுக்கு வந்து சேரும். இவன் இப்படிப்பட்டவன், இவன் வாழ்க்கையில் பிழைக்க தெரியாதவன், இப்படி இப்ப பலவிதமான கருத்துக்களை உன் மீது வைப்பார்கள். இது அனைத்துமே உனக்கு தெரிய வரும். ஆனால் எதையுமே காதில் வாங்காமல் எல்லா விஷயத்தையும் கண்டு கொள்ளாமல் உன்னுடைய வழி என்னவோ அதில் நீ பயணிக்கிறாய் பார். அப்பொழுதுதான் நிஜம். யார் சொன்னதையும் மனதுக்குள் எடுத்துக்கொள்ளாமல் என்னை இப்படி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார்களே என்ற ஒரு யோசனையை உன் மனம் எப்பொழுதுமே நினைக்காமல் நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டே இருக்கின்றாய். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் ஜெயிப்பாய். வாழ்க்கையில் நாம் செய்யும் விஷயங்கள் ஜெயிப்பது மட்டுமல்ல, அடுத்தவன் என்ன சொன்னாலும் காதில் வாங்காமல் தன் செய்தியை நிதானமாகவும் எக்காரணமும் அதை பாதியில் விட்டுவிடாமல் மேலும் மேலும் செய்கிறான் பார், அவன்தான் வெற்றி ஆனன். ஒவ்வொரு விஷயத்திலும் தடைகளை நாமே உருவாக்கக்கூடாது. எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு நாம் வாழ்க்கையில் இடம் கொடுக்கவே கூடாது. எப்பொழுதும் நாம் நாமாகத்தான் இருக்க வேண்டும். ஒரு விஷயத்திற்கான முயற்சியை எடுத்து வைத்திருக்கிறோம் என்று வையுங்கள். இது இப்பொழுது செய்யாமல் இன்னும் சில நாட்களுக்கு அப்புறம் நீ செய்திருக்கலாம் என்ற ஒரு வார்த்தை சொன்னவுடன் அதை உடனே நிப்பாட்டுவது மிகவும் தவறு. உனக்கு தெரியாதது உன் வாழ்க்கையில் ஒன்றுமல்ல. அவனுடைய வாழ்க்கைக்கு அவன் பொறுப்பு, உன்னுடைய வாழ்க்கைக்கு நீ பொறுப்பு. அவன் வாழ்க்கையை அவன் நல்ல முறையில் நடத்தி கொண்டிருக்கிறான். உன் வாழ்க்கையில் எதற்காக அடுத்தவனுடைய அபிப்பிராயத்தை கேட்கிறாய்? செய்ய போவதும் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சந்தோஷமோ கஷ்டமோ அனுபவிக்கப் போகிறது நீ. உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை செய்ய போவது நீ. அதனால் மற்றவரிடம் எந்த ஒரு உனக்கான நல்லது நிச்சயமாக நான் குறித்த தேதியில் உனக்கு நடக்கும். நீ எதற்காக போராடி கொண்டிருக்கின்றாயோ அந்த ஒரு விஷயத்தில் நீ மாபெரும் வெற்றியை பார்ப்பாய். நீ போராடியதும் வீணாக போகவே போகாது. எப்படி நீ கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டிருக்கிறாய், எப்படி வீணாக போகும்? உன் மனதுக்குள் அந்த எண்ணம் இருக்கிறது. நாம் இவ்வளவு செய்கிறோம், வாழ்க்கையில் வீணாக போய்விடுமோ என்று ஒரு நாளும் அப்படி நினைக்கவே நினைக்காதே.
நீ எப்பொழுதும் பூத்து குலுங்கும் மரம். மற்றவர்கள் கண்ணுக்கு நீ ஒரு அழகான ஒரு மரம். நிறைய மரங்கள் சில சமயங்கள் பட்டு போகிறது, அதை பார்த்து பயப்பட வேண்டாம். ஆனால் நீ என்னாலும் பூத்து குலுங்கி நந்தவனம் போல செழிப்பாக இருப்பாய். இதற்கு நான் பொறுப்பு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.